சரி, இப்போது இமாம் அதாவது அந்த புகாரியுடைய சப்ஜெக்டில் இன்னும் ஒரு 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 சில விஷயங்களை பாருங்கள். அதை சொல்லிட்டா அந்த இது முடிஞ்சிடும். வேண்டா அவர் வாசிச்சு காட்டிட்டாரு, அதனால் நம்ம அதுக்குரிய விளக்கத்தை என்ன செய்யணும், கட்டாயம் நம்ம சொல்லி ஆக வேண்டும். அது என்ன அப்படின்னு சொன்னால், சஹீஹுல் புகாரியில் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானுடைய ஃபத்துஹுல் பாரியை எடுத்து வாசிக்கிறார். சரியா? அவருடைய ஃபத்துஹுல் பாரியை எடுத்து வாசிக்கிறாரு. ஃபத்துஹுல் பாரியில் எப்படி வாசிக்கிறாருன்னு சொன்னால், அந்த வாசிக்கிற டைமில் நிறைய பிழைகள் என்ன செய்கிறார் மௌலவி அவர்கள் விடுகிறார்கள். அதாவது முக்கியமான வாதங்களை வைக்காமல் விடுகிறார்கள். அதில் உண்டு பாருங்க.
என்னென்னு கேட்டால், இது வந்து ஃபத்துஹுல் பாரி. இது ஃபத்துஹுல் பாரிங்கிறது புகாரியுடைய ஒரு விரிவுரை நூல். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். முஜாஹிதுக்கு இந்த கிதாப் முஜாஹித் கேள்விப்பட்டிருப்பார். அவர் சொல்ற நம்மளும் சொல்லிக்கணும்ல. இந்த ஃபத்துல் பாரிங்கிற கிதாப் அவர் நம்ம கேள்விப்பட்டிருப்பார். அப்போ ஃபத்துல் பாரியில் என்ன வருதுன்னு கேட்டால், நல்லா கவனிங்க, இந்த வாசகத்துக்கு முன்னாடி செய்தி மனசில் வச்சுக்கிறோங்க. ஃபத்துஹுல் பாரியில் ஹிஷாம் இப்னு அம்மார் அறிவிக்கக்கூடிய 4 ஹதீஸ் வருது. நான் அந்த வீடியோவில் இப்போ நான் என்னுடைய பழையதை எடுத்து போட்டு காட்டினேன்ல, அதிலே வருது. 4 ஹதீஸில் 2 ஹதீஸில் ஹத்தசனா வருது. 2 ஹதீஸில் வந்து ஹத்தசனா வராமல் கால ஹிஷாம் என்று வருகிறது. இப்போ நான் 2 வேறேங்கிறேன். அந்த 2 ஹதீஸு தான் புகாரி நேரடியாக கேட்டது. கால ஹிஷாம்ங்கிறதுல யாரோ ஒரு ஆள்கிட்ட கேட்டது தான் அப்படி சொல்லுவார் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்ல. இப்போ வந்து அந்த பர்டிகுலர் ஹதீஸை பற்றியே உள்ள விஷயத்தையே புகாரி விரிவுரையில் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இப்னு ஹஜர் சொல்கிறார், குல்து நான் சொல்கிறேன், லம் யஹ்ருஜ் அன்ஹுல் புகாரி. அன்ஹுண்டா ஹிஷாம் இப்னு அம்மார். ஹிஷாம் இப்னு அம்மாருடைய ஹதீஸ் தானே 4 ஹதீஸ்ன்னு சொல்கிறோம். அதை பற்றி அவர் பேசுகிறாரு. லம் யுஹ்ருஜ் அன்ஹுல் புகாரி, புகாரி அவர்கள் அவர் பதிவு செய்யவில்லை. ஃபி சஹீஹி, அவருடைய சஹீஹுங்கிற நூலில் பதிவு செய்யவில்லை. சிவா ஹதீஸைனே, 2 ஹதீஸை தவிர மற்றதை பதிவு செய்யலைங்கிறார். புகாரியில் 4 ஹதீஸ் இருக்குது. ஹிஷாம் அறிவிக்கிற ஹதீஸ் எதுன்னு இருக்குது, 4 இருக்குது. ஆனால் இப்னு ஹஜர் என்ன சொல்கிறார், 2 தாங்கிறார். ஏன் அப்படி சொல்கிறாரு? 2 தான் சனதோடு இருக்குன்னு அர்த்தம். 2 வந்து நேர கேட்டது இல்லைன்னு அர்த்தம். நேர கேட்டது தான் புகாரி பதிவு செய்கிற கணக்கில் வரும். சஹீஹுங்கிற முத்திரையில் அது மட்டும்தான் வரும். அப்படி இல்லாமல் காலை அதெல்லாம் வேறு மாதிரி சொன்னார்னு சொன்னால் அதெல்லாம் சஹீங்கிற முத்திரையில் வராதுக்குரிய சனதை கேட்கணும், அவர்கிட்ட ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்கணும். அப்போ 4 ஹதீஸு ஹிஷாம் வழியாக புகாரில் இருக்கும்போது புகாரில் 2 தான் இருக்குங்கிறார். என்ன சொல்கிறாரு? குல்து இப்னு ஹஜர், நான் சொல்கிறேன் இப்னு ஹஜர் சொல்கிறாரு, லம் யுஹ்ரிஜ் அன்ஹுல் புகாரி, புகாரி அவர்கள் ஹிஷாம் வழியாக பதிவு செய்யவில்லை. ஃபி சஹிஹி, தன்னுடைய சஹிஹிங்கிற நூலில் பதிவு செய்யவில்லை. சிவா ஹதீஸைனி, 2 ஹதீஸை தவிர வேற ஒன்றும் பதிவு செய்யலை. 2 ஹதீஸ் என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து வியாபாரம் சம்மந்தப்பட்ட ஹதீஸ், அதில் ஹதசனாண்டு வரும், அது போட்ட அஹதுஹுமா ஃபில் புயுய், வியாபாரம் சம்மந்தப்பட்ட ஒரு ஹதீஸ். ரெண்டாவது வந்து ஒசானி மனாக்கிப் அபிபக்கர், அபுபக்கருடைய மனாக்கிப் வரலாறு சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி. இந்த 2 செய்தியில் ஹதசனா வரும். இந்த 2 தான் பதிவு செஞ்சிருக்கிறாருங்கிறார். ஆனால் இருக்கிறது எத்தனை?
4. அப்போ 4 2 ஏன் சொல்கிறாரு? அது பின்னாடி கொண்டு வர்றாரு. அல்லக அன்ஹு, அதாவது சனது இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறார். ஃபில் அஷிரிபத்தி, குடிபானங்கள்ங்கிற தலைப்பில் கொண்டு வந்திருக்கிறார். ஹதீசன் ஒரு ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறார். ஃபி தஹரீமில் மகாசிபி, இசைக்கருவிகள் ஹராம் அப்படிங்கிற ஒரு விஷயமாக ஒரு ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறார். எப்படி கொண்டு வந்திருக்கிறாரு? அல்லக அன்ஹு. அல்லக அன்ஹுனா சனது இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறார் அர்த்தம். இவர் நேர கேட்டது இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஹிஷாமுடைய ஹதீஸ் புகாரில் 4 வருது, இவர் 2ங்கிறார். அப்போ 2ல தான் ஹதசனா வருதுல, அதை தான் ஹதீஸன் கணக்கு எடுக்கிறாங்க. மற்ற 2க்கு வந்து என்ன சனதை கேட்கணும். ஹிசாம் சொன்னார்னா யார்கிட்ட சொன்னார் சொல்லு, ஹிசாம் சொன்னார்னு மட்டும்தானே இருக்குது. அப்போ ஹிசாம் வேறு யார்கிட்ட சொல்லி கூட இவருக்கு வந்திருக்கும்ன்ற அர்த்தத்தினால தான் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் 2 ஹதீஸு தான் வந்திருக்குங்கிறார் இதில். ஆனால் நான் உங்களுக்கு படம் போட்டு காட்டினதில் எத்தனை வருது? 4 வருதா? 4 சமன்னு அவர் சொல்லிட்டாரா? காலா ஹதசனா எல்லாம் சமம்ட்டாரா? சமம் இல்லைங்கிறாரு. யார்? இப்னு ஹஜர் சொல்கிறாரு. புகாரியுடைய நிலைப்பாட்டின் பிரகாரமே 2 ஹதீஸ் தான் பதிவு செஞ்சிருக்கிறார். 2 ஹதீஸ் எது? எந்த 2 ஹதீஸில் ஹத்தசனா போட்டிருக்கிறாரோ அதான் அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். ஹத்தசனா போடாமல் 2 சொல்கிறார்ல, அது வந்து அவர் அந்த சஹிஹான் ஹதீஸுங்கிற கணக்கில் கொண்டு வரல அவர். அதனால தாலிக்கு சனது அற்றதாக இருக்கலாம், சனது முழுமையற்றதாக இருக்கலாம், கொஞ்சம் சனதை குறைச்சதாக இருக்கலாம், முழு சனது இல்லாமல். சிலதுக்கு வந்து அனசு சொன்னார்னு ஒரு வரியில் சொல்லுவார், அல்லது அனசிட்டேருந்து ஒரு 10 வரைக்கும் சொல்லிட்டு ஒரு ஆள் விட்டுருவார், அப்படியெல்லாம் சொல்லுவார். இப்படி சொல்கிறதுக்கு என்னன்னு கேட்டால் தாலீக் பண்ணியிருக்கிறார். அப்போ இந்த இசைக்கருவி சம்மந்தப்பட்ட அதுதான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் ஒன்று நேர கேட்டதை தான் அர்த்தம்ங்கிறாரு முஜாஹிது. அந்த தான் ஒரு சொல்கிறார் அல்லக்கங்கிறாரு. யார்? இப்னு ஹஜர். அல்லக்கன்னு என்ன அர்த்தம்? முழு சனது கொண்டு வரவில்லை. அப்போ இவர் ஹிஷாம் இப்னு அம்மார்கிட்ட நேராக கேட்கலை, கேட்காதனால இது தாலீக்குங்கிறார். அப்போ என்ன நீங்கள் என்ன பார்க்குறீங்க? ஹதீஸை பற்றி ஆய்வு செஞ்சுக்கிட்டு வரும்போது நீங்கள் என்ன செய்கிறீங்க? இத்தனை மாதம் டைம் எடுத்து பதில் சொல்கிறீங்க. பதில் சொல்லும்போது என்ன செஞ்சிருக்கனே, அப்போ புகாரில் இப்போ 4 இருக்குது, 2 விதம். நான் ஒருத்தன் சொல்லிவிட்டான், தெரியாட்டாலும் பரவாயில்ல, நான் ஒருத்தன் சொல்லிவிட்டேன், படம் போட்டு காட்டி இதுதான் சனது, இது சனது இல்லை நான் சொல்லிட்டேன்ல. சொன்ன பிறகாவது ஒரு புத்திசாலி என்ன பண்ணனே, அப்படி இருக்குமோ, நம்ம கொஞ்சம் தேடுவோமே, நம்ம மனசு அவர் எல்லாம் ஏன் தேட, ஹதீஸ்களை உருவாக்குற ஆள் தானே அவராக, அவர் உருவாக்குனது தான் ஹதீஸ். காலன இது இல்லைன்றார்ல, அந்த மாதிரி தான் அவராக நினைஞ்சிருக்கிறாரு, எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று. அவர் நினைச்சதை ஒரு பதிலாக சொல்லுவார்னா இவர் எந்த லெவலில் ஒரு ஆள் ஆதாரங்களை கொண்டு பதில் சொல்வதை விட்டு விட்டு அதெல்லாம் கிடையாது. அப்போ கிடையாதுன்னு சொன்னால் நம்புகிற குருட்டு கூட்டத்துக்கு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார், சிந்திக்கிற கூட்டத்துக்கு சொல்லலை. குருட்டு கூட்டத்துக்கு நான் சொல்லிட்டார்ல, கொஞ்சம் சொல்லிட்டார்ல, எல்லாம் ஒன்று தான்ட்டார்ல, எல்லாம் ஒன்று தான், நீ எப்படி சொல்கிறது? ஆதாரம் கொடு, புகாரிலேருந்து ஆதாரம் காட்டு. அப்போ புகாரிலேருந்து உனக்கு ஆதாரம் காட்ட முடியாது. ஏன்? புகாரியுடைய விரிவுரையில் அவர் என்ன போட்டாருன்னு கேட்டால், ஹஷாமுடைய ஹதீஸ் 4 வந்திருக்குது புகாரில்.
அதாவது மௌலவி பிஜே அவர்கள் வந்து தவறாக வாசிப்பு செஞ்சு அவசரமாக வாசிப்பு செய்கிறவரிடத்தை மறுபடி ப்ரூஃப் பண்ண இடம் தான் இது. கேட்டுட்டிக்கிறவங்களும் குருட்டு கூட்டம் பண்ணிட்டார் விளங்கிட்டா. கேட்டுட்டிக்கிற பாட்டி இதை நம்புகிற பாட்டியெல்லாம் ஒரு குருட்டு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டார். மௌலவி பிஜே அவர்கள் இதில் தவறு செய்கிறார். அவர் ஒரு ஆர்வமாக அந்த செய்தியை பார்த்துட்டு அதை தவறு செய்கிறேன்னா எனக்கு என்ன விளங்குது. ஏண்டா ஃபத்ஹுல் பாரியில் முதலாம் பாகம் 448 அவர் காட்டுற அந்த பகுதியிலேயே கடைசி வரி அவர் வாசிச்சிருந்தா கூட விளங்கிப்பார். இப்போ என்ன அவர் சொல்கிறாருண்டா, அதாவது இப்னு ஹஜர் அஸ்கலானி எப்படி ஆரம்பிக்கிறாருண்டா, குல்து லம் யுஹ்ரிஜ் அன், அதாவது யாரை பற்றி, ஹிஷாம் பின் அம்மார். ஹிஷாம் பின் அம்மாட்டின் தான் காலை சொன்னாருன்றார். சொன்னாருண்டாலே எனக்கு சொன்னார்ன்றதை மௌலவி பிஜே விளங்கப்படுத்திட்டார் இன்னொரு அறிவிப்பில். இப்னு புரைதாக்கும் ஆயிஷா சொன்னார்னா எனக்கு சொன்னார்னா புரிஞ்சுக்கிறோம். சரி, அது ஒரு சைடு. இப்போ இப்னு ஹஜர் சொல்கிறாராம், சொன்னார்னா எனக்கு சொன்னார் அர்த்தம் இல்லை. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறார், அல்ல அல்ல கேட்டால் கொழுவி விட்டார்னு அர்த்தம். தமிழில் விளங்கிட்டா ஹேங் பண்ணிட்டார்னு அர்த்தம். அந்த உசூல் ஹதீஸில் எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இஸ்னாதில் ஒரு ஆளை விட்டு ரெண்டாளை விட்டு மூணாளை விட்டுட்டு இப்போ நாங்கள் அண்ணா அபு ஹுரைரான்னு சொல்லிட்டோன்னு வைங்களேன், முஅல்லக், அந்த அபு ஹுரைரா வரைக்கும் உள்ளதை நம்ம விட்டுட்டோமே முஅல்லக். சரி, அப்படி அப்படி அதை தாலீக் பண்ணிட்டு வாரதுக்கு அப்படி சொல்கிறது. இந்த இடத்துல அல்லக்கல் புகாரி அப்படி என்று சொன்னது எதுக்காக சொல்லப்பட்டுச்சுன்னா, ஹிஷாம் பின் அந்த கால அப்படின்ற வார்த்தை சொல்கிறாரு, கால ஹிஷாம் பின் அம்மார். இப்போ ஹிஷாம் பின் அம்மார் சொன்னார் அப்படின்றது அல்லக், எனக்கு அந்த இடத்துல இல்லை, எனக்குண்டு இல்லை. அப்போ கொழி விட்டிக்கிறான்னு அர்த்தம். எனக்குண்டு இல்லாட்டி கொழுவினா அர்த்தம். உதாரணமாக அன் அன அன் அன அல் புகாரி என்ன, புகாரி இங்கே அன் அன்னண்டு போட்டு என்ன செஞ்சிருக்கிறார், அறிவித்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இதில் தீர்ப்பு சஹியா லைஃபான்றது அதில் இல்லை. அதில் இருக்கிற சூரத் என்ன, வடிவம் என்னண்டா அன் அன்னண்டு போட்டு என்ன செஞ்சுக்கிறார், அறிவிச்சுக்கிறாரு. அன் அன்னண்டு போட்டது சஹியா லைஃபா இன்னொரு தலைப்பு. அதே போல அல்லக்க அப்படின்னா அட சூரத் வந்து எனக்கு சொன்னார் என்ற அமைப்பில் அது என்ன இல்லை, சொன்னார்ன்றீங்க. அட சூரத் அட வடிவம் வந்து அல்லக்க தாலீக் அமைப்பில் இருக்கு. அபு ஹுர்ரா சொன்னார் அன் அது அபு ஹுர்ரா வழியாக என்றது மாதிரி அந்த அமைப்பு என்ன செய்யுது இருக்கு. அதுதான் அல்லக்கேன்னு அவர் சொல்றார். அதுக்கு தான் சொல்றாருன்னு சும்மா சொல்லலை. அந்த இவர் மௌலவி பிஜே வாசிக்காம விட்ட ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அது ஏன் வாசிக்காம விட்டான்னு விளங்கல பாருங்க. குல்து லம் யுஹ்ரிஜ் அன்ஹுல் புகாரி ஃபி சஹீஹ் சிவா ஹதீஸைன், இரண்டு ஹதீஸுகளை தவிர வேறு எதையும் பதிவு செய்யவில்லை. இமாம் அதான் இதில் என்ன செய்யற, இரண்டு ஹதீஸுகளை தவிர வேறு எதையும் பதிவு செய்யல. அஹதுஹுமா ஃபில் புயு, ஒன்று பை அல, சரியா, அதான் வியாபாரம் சம்பந்தமானதில். வசானி ரெண்டாவது ஃபி மனாகிபி அபி பக்கர், அபூபக்கர் எல்லாம் கூட சிறப்பு விஷயத்தில். இப்போ இதை வந்து இமாம் புகா இதோட முடிச்சிருந்தாருன்னா, ஓ ரெண்டு ஹதீஸில் காலேன்னு வருது, ஹிஷாம் பின் அம்மார் சொன்னார்னு வருது. ரெண்டு ஹதீஸில் ஹிஷாம் பின் அம்மார் எனக்கு சொன்னார்னு வருது. அப்போ இதோட முடிச்சிருந்தாருன்னா நீங்கள் அவர் சொல்கிற ஒரு வகையில் நியாயம்தான். என்ன முவல்லக்கான அறிவிப்பு, அதாவது விடுபட்ட ஒரு அறிவிப்பு என்று யார் சொல்ல வராரு, இமாம் இப்னு ஹஜர் சொல்ல வாராருன்னு சொல்லலாம். திருப்பி திருப்பி பல இடத்துல இந்த பக்கத்தில், அதாவது இந்த ஹதீஸ் சம்பந்தமாக இது வந்து அதை முத்தசில் சனத், சனது சேர்ந்த சனது, இது ஒட்டிய சனது இது என்றதை நிரூபிச்சுக்கிட்டே போறாரு. யார்? இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி. நான் சொன்னேனே ஷுவைப் அல் அர்னாவுத்துற சப்ஜெக்டை வாசித்த டைம்லேயே மௌலவி பிஜே அவசரமாக என்ன செய்கிறாரு, இதை வாசிக்க, அதே வாசிப்பு தானே. இப்போ அதை வாசி காட்டணும், நிர்பந்தம். சரியா? அதை முடிகிற டைமில் அதுக்கு பிறகு வ அல்லக அன்ஹு ஃபில் அஷ்ரிபா, ரெண்டு இடத்துல வந்து, ஓ சாரி, மூணாவது இடத்துல வ அல்லக அன்ஹு ஃபில் அஷ்ரிபா, இந்த குடிபானங்கள் சம்பந்தமான அந்த பாடத்தில் வந்து தஅலீக் கொழுவி அறிவித்திருக்கிறார், முஅல்லக்காக அறிவித்திருக்கிறார் அப்படின்னு அந்த காலை என்ற வடிவத்தை போட்டு அறிவிச்சுக்கிறார். அப்படி புரிஞ்சுக்கணும்னா காலை என்று அறிவிச்சுக்கிறார். இவரை சொல்லிட்டா மூணு தானே சொல்லிக்கிறாரு. மௌலவி பிஜே அடுத்து என்ன சொல்றாருன்னா, அதில் நாலாவது ஒன்றை விட்டுட்டாரு இப்னு ஹஜர் அஸ்கலானி, நாலாவது ஒன்றை விட்டுட்டார். நாலாவது சொல்லலை, மூணு என்ன சொல்றாரு. இப்போ ரெண்டு பதிவு செஞ்சுக்கிறாரு என்று மூணாவது தாலிக் பண்ணிக்கிறாரு அப்படின்றார். நாலாவது சொல்லலை. நாலாவது சொல்லாததுக்கு மூளை பிஜே அதில் என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், நாலாவது என்ன செய்யலை, அதை விட்டுட்டார், மொத்தமாக நாலு அப்படின்றார். இல்லை, மாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அதை மூணு சொன்னதுக்கு காரணம் இருக்கு, நாலாவது சொல்லாததுக்கும் காரணம் இருக்கு, அதை அந்த அமைப்பில் சொன்னதுக்கு காரணம் இருக்கு. ரெண்டு ஹதீஸை பதிவு செஞ்சுக்கிறாருண்டா கருத்து முரண்பாடு இல்லை, என்ன வாத பிரதிவாதங்கள் வராத இடம். காலை என்று சொன்ன கூட வாத பிரதிவாதங்கள் வரும். அது ஏன்? அண்ணாவோட சம்பந்தப்பட்டது. இமாம் புகாரியை முதல்லிசன் யாராவது சொன்னாங்கன்னா அதோட பிரச்சனைப்படுத்தப்பட்டிருக்குது. எப்படி பிரச்சனைப்படுத்தப்பட்டிருக்குது? இமாம் புகாரியை இப்னு மந்தாண்டவர் முதல்லி சென்றார், இப்னு மந்தான்றவர் முதல்லி சென்றுட்டார். ஆனால் இமாம் இதை வச்சு பார்த்தீங்களா விட்டு அறிவிச்சார், இமாம் இப்னு மந்தா சொல்லிட்டார். இந்த இப்னு மந்தாட வார்த்தை எல்லா ஹதீஸ்களை அறிஞர்களையும் நிராகரிச்சிட்டாங்க. மௌலவி பிஜே புகாரியை முதல்லிசன் என்ன செய்யறது இல்லை, சொல்றது இல்லை. சரியா? அது உண்டு. அதனால அடுத்த பகுதியை அல்ல கைன்ட்டார். நாலாவது ஏன் சொல்லலை என்றது இதை வாச்சா உங்களுக்கு வழங்கும். என்னதுண்டா சொல்லிட்டு மூணையும் சொல்லிட்டு வஹாதா ஜமீஉ மாலஹு ஃபீ கிதாபி, இது அது மௌலவி பிஜே காட்டிருக்கிற அந்த வரியில இருக்குது, அதை வாசிக்கல. வஹாதா ஜமீஉ மாலஹு ஃபீ கிதாபிஹி மிம்மா தபையன லி அன்னஹு இஹ்தஜ்ஜ பிஹி வல்லாஹு அலம். இதுதான் புகாரியில் இருக்கக்கூடிய அவருக்குரிய அனைத்து செய்திகளும் சஹீஹ் புகாரில். மிம்மா தபையன லி, எனக்கு தெளிவான விஷயம், அன்னஹு இஹ்தஜ்ஜ பிஹி, இந்த மூன்று ஹதீஸ்களையும் கொண்டு அவர் ஆதாரம் காட்டியுள்ளார், இந்த மூன்று ஹதீஸ்களையும் ஆதாரமாக பயன்படுத்தியுள்ளார் என்று எனக்கு தெளிவான ஹதீஸில் இந்த மூணும் அப்படின்றார். என்ன இஹ்தஜ்ஜ பிஹி என்றா ஹுஜ்ஜா, ஆதாரம், ஆதாரமாக முன் வச்சுக்கிறாரு. எது? முதல்ல ரெண்டு ஹதீஸையும் இந்த ஹதீஸும் வஹாதா ஜமீஉ மா லஹு ஃபீ கிதாபிஹி மிம்மா தபையன லி அன்னஹு இஹ்தஜ்ஜ பிஹி, இதை கொண்டு ஆதாரம் காட்டியுள்ளார். இந்த ஹதீஸை ஆதாரமான ஒரு ஹதீஸாக இமாம் புகாரி பதிவு செஞ்சுள்ளார் இந்த மூணு ஹதீஸையும் அப்படின்றார். இது என்ன? இது பலகீனமான ஹதீஸை புகாரி இமாம் ஆதாரம் காட்டினார்னு சொல்ல வாரீங்களா? சரியா? அல்லது பலமான ஹதீஸை இமாம் புகாரி ஆதாரமாக காட்டினார்னு சொல்ல வாரீங்களா? இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி நாலாவது விட்டது அதுக்கு தான்.
நாலாவது நம்பர் போட்டு அந்த ஹதீஸ் இதில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அதை இமாம் புகாரி ஆதாரம் காட்டின மாதிரி அதில் இல்லை. முன்னால் ஒரு செய்திக்கு துணை செய்தியாக கொண்டு வரார். அந்த ஹதீஸ் வந்து அந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம் வந்து 4186, 4186 புகாரிட சுஜா இப்னுல் வலீத் என்ற ஒரு ஷேக் வழியாக ஒரு செய்தியை கொண்டு வந்துருவார், பையத் சம்பந்தமான செய்தியை. அதுக்கு பிறகு இப்னு உமர் இதை நேர கேட்டார் என்ற தகவலை ப்ரூவ் பண்ணுறதுக்காக வேண்டி அடுத்த செய்தியை கொண்டு வருவார் 4187. அப்போ அது இஹ்திஜாஜ் இல்லை. என்ன, இது ஒரு ஆதாரமாக மெயின் ஆதாரமாக கொண்டு வந்து வச்ச செய்தி அல்ல. அதனால் அதை விட்டுட்டார் இப்னு ஹஜர். இப்னு ஹஜர் ஃபத்துல் பாரியை கலெக்ட் பண்ணி சரகு பண்ணுறாரு. ஆனால் மௌலவி பீச்சர் ஒன்றை விட்டுட்டார் அவர் அப்படின்றாரு. முழு புகாரில் ஹதீஸை எண்ணி 20 வருஷமாக எழுதின புக் அது ஃபத்துல் பாரி. முழு புகார் ஹதீஸில் எண்ணி போடுறாரு. போடக்குள்ள பிரிச்சும் எழுதுறாரு. காலேண்டு வந்தது ஹத்தத்னாண்டு வந்ததில் பிரிச்சும் எழுதுறாரு. அப்படி எப்படி ஒன்றை விடுவார்? ஒன்றை விடலை. அதை இஹ்திஜாஜ் பண்ணலை அவர். அதை வச்சு ஒரு ஹுஜ்ஜத்தை ஆதாரமாக காட்டலை. ஏன்னா அதுக்கு முன்னால் உள்ள செய்தி அதுக்கு ஆதாரமாக இருக்குது. அதனால் இதை ஆதாரமாக காட்டலை. துணை ஆதாரமாக என்ன செய்வார், கொண்டு வரார். இமாம் புகாரி துணை ஆதாரமாக நிறைய செய்தி என்ன செய்வார், கொண்டு வருவார். அதனால இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அதை என்ன செய்யலை, பிரதான ஆதாரத்துக்குள்ளே கொண்டு வரல. இந்த மூணையும் சொல்லிட்டு என்ன சொல்றார், ஏது நீங்கள் வாசிக்கணும், வாசி விளக்கம் சொல்லிக்கலாம் தானே. என்ன, வஹாதா ஜமீஉ மா லஹு ஃபி கிதாபிஹி, இதான் அவருக்கு ஹிஷாம் பின் அம்மாருக்கு உள்ள செய்திகள். தபையனலி, எனக்கு மிக தெளிவானது, அன்னஹு ஹ்தஜ்ஜ பிஹி, இவைகளை கொண்டு அவர் ஆதாரம் காட்டியுள்ளார். ஆரம்ப ஹதீஸ், ரெண்டா ஹதீஸ், மூணா ஹதீஸும் ஹுஜ்ஜத் ஆதாரமாக வச்சிருக்கார் புகாரியில். அப்படின்னு அர்த்தம் என்ன? லைஃப் இல்லை இமாம் புகாரிட்ட, இமாம் புகாரிட்ட லைஃப் இல்லை. இப்னு ஹஜர் டைம் லைஃப் இல்லை. ஏன் இமாம் புகாரி ஆதாரமாக காட்டிக்கிறான் எனக்கு விளங்கினது என்றார். எப்போ இது ஒரு செய்தி. இதெல்லாம